Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் கொடுமை தொடர்பாக எல்லா கட்சிகளும் பெருமளவுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்வில் வந்து தமிழக வெற்றி கழகம் நேற்று தான் ஒரு பேம்லெட் மாதிரி இஷ்யூ பண்ணுறாங்க. அது விஜய் எழுதின கடிதம். அதில் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக அப்படின்னு பார்த்தா பாதுகாப்பை யாரிடம் கேட்பது, நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் பலன் இல்லை அப்படின்ற சொல்லி நாங்கள் வந்து உங்களுக்கு அண்ணனாக இருப்போம், அரணாக இருப்போம் அப்படின்னு எழுதுனது தான் இந்த தமிழக வெற்றி கழக கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து விநியோகிச்சுட்டு வராங்க. இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது? இதில் ஏன் அரசு கைது செய்யணும்?
விஜய் அவர்கள் வந்து நேற்று காலையில் வந்து ஒரு அறிக்கை விட்டார். அதில் வந்து நான் அண்ணனாக இருக்கேன், தங்கைகளுக்கெல்லாம் அண்ணனாக இருக்கேன்னார். அதுதான் அந்த நீங்கள் சொல்கிற அந்த பேம்ப்ளெட் அதுதான். அதுக்கப்புறம் போய் கவர்னரை பார்த்தார். கவர்னரை பார்த்து அவர்கிட்ட ஒரு மனு கொடுத்தார். கவர்னர்கிட்ட என்ன மனு கொடுத்தாரோ அந்த மனுவை வந்து அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணல. அவங்க ஆஃபீஸ்லேருந்து இந்தந்த விஷயங்கள்லாம் நாங்கள் கவர்னர்கிட்ட பேசினோன்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அப்புறம் அந்த வெள்ள நிவாரணம் மத்திய அரசு கொடுக்கணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்டதை, இதெல்லாம் வந்து விஜய் பேசினார் சொன்னாங்க. ஸோ அந்த சூழலில் வந்து இவங்க வந்து காலையில் விஜய் எழுதின அந்த கைப்பட எழுதின அந்த கடிதத்தை வந்து அதை வந்து எல்லாருக்கும் கொடுக்குறதுன்றது வந்து ஒரு ஜனநாயகத்தில் வந்து ஒரு எதிர்க்கட்சி செய்கிற ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். இப்போது பொதுவாகவே வந்து ஒரு கூட்டமோ ஒரு பொதுக்கூட்டமோ எதுக்குமே இப்போ போலீஸ் வந்து நார்மலாக நேரடியாக அனுமதி கொடுக்கறதே இல்லை. எல்லாமே வந்து கோர்ட்டு மூலமாக வாங்குறது, இல்லை வந்து போராட்டம்னா கூடி அரெஸ்ட் ஆகிறது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கே தவிர ஒரு அவங்க நிர்ணயித்த இடத்துல நீங்கள் வந்து போராட்டம் நடத்துறதுக்கே பர்மிஷன் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஒரு ஜனநாயகத்தில் வந்து எதிர்க்கட்சிகள் போராடுறதுக்கான ஸ்கோப்பை வந்து நீங்கள் கொடுக்கணும். ஆக்சுவலாக அந்த ஸ்பேஸை கொடுக்கணும். அவங்க வந்து அவங்க வன்முறையில் ஈடுபட்டாங்கன்னா ஆக்ஷன் எடுக்கிறது வேறு விஷயம். பட் அவங்க நியாயமான ஒரு எதிர்ப்பு குரலை தெரிவிக்கிறது, தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு பற்றி பேசுகிறது, இல்லை முக்கியமாக அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கல்வி வளாகத்துக்குள்ளே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற விஷயம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு சீரியஸான விஷயம். ஸோ அந்த விஷயத்தில் வந்து பல சந்தேகங்கள் இருக்குது அதில் ஆக்சுவலாக. அதனால் வந்து எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டம் நடத்தும் போது நீங்கள் அதை வந்து ஒரு ஜனநாயக ரீதியில் நடக்கிற ஒரு போராட்டத்தை வந்து நீங்கள் தடுத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு வந்து எந்த விஷயமும் போய் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது ஆக்சுவலாக. இது நீங்கள் இப்போ வந்து அது மாதிரிலாம் யாரையுமே வந்து நீங்கள் தடுக்க முடியாது. இப்போ இருக்கிற லெவலில் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் தடுக்க ட்ரை பண்ணாலுமே எல்லா விஷயங்களும் எல்லா இடத்துலையும் கசிய தான் செய்யும். நாட்டில் என்ன நடக்குதுன்னு சோஷியல் மீடியா வந்த பிறகு வந்து இங்கே எதுவுமே ரகசியமும் கிடையாது, எல்லாமே சீக்கிரம் பரவக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் எதுக்கு வந்து நீங்கள் தேவையில்லாமல் இப்போ அந்த விஜய் எழுதின கடிதமே சோஷியல் மீடியாவில் வாட்ஸ்அப் குரூப்பில் போச்சுன்னா அது பாட்டுக்கு லட்சக்கணக்கில் போகும் அது. பட் ஆக்சுவலாக அந்த கேடர் வந்து ஆக்சுவலாக வந்து விஜய் வந்து
இல்லை, அவங்க தமிழக வெற்றி கழகமே இதை ஏன் அவங்க முன்னெடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு கட்சியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திடுச்சு. இப்போ நம்ம வந்து எதுவும் செய்யலை அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனமும் வரும். இன்னொரு பக்கம் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா அதுக்கு பொருளாதார செலவுகளும் கட்சியினர் தான் செய்யணும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு அப்படின்னு நினச்சி கூட அவங்க வந்து ஒரு போராட்ட வடிவத்தை செலவுகள் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு கூட நினச்சி இதை பண்ணியிருக்கலாம். ஆனால் இதில் வந்து அரசாங்கத்துக்கு எந்த விதத்துலேயும் டிஸ்டர்பன்ஸோ மக்களுக்கு பிரச்சனை இடையூறோ அப்படி எதுவும் இல்லை. அவங்க ஏதோ மக்களை சந்தித்து கொடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஒரு ட்ரெஸ்பாசஸ் மாதிரி ஏதாவது ஒரு இடங்கள்ல உள்ள நுழைஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வழக்கு போகிறதுல இருக்கும். அந்த புசி ஆனந்தையும் கைது பண்ணி அப்படிலாம் ஒரு தமிழக வெற்றி கழகத்திற்கே ஒரு பூம் கொடுத்துருக்க மாதிரி தான் தெரியுது இந்த விஷயம்.
இல்லை, அதாவது வந்து இப்போது விஜய் வந்து மாநாட்டுக்கு அப்புறம் அவரோட அரசியல் முதல் நடவடிக்கை அந்த கவர்னரை பார்த்தது. கவர்னர் பதவியே வேண்டாம், எதிர்கட்சிகள் ஆடுற மாநிலங்களில் கவர்னர்கள்லாம் தொந்தரவு கொடுக்குறாங்க, அது தேவையே இல்லைன்றதான் அவருடைய கொள்கை நிலைப்பாடு. ஸோ திமுகவுக்கும் அதே தான் கொள்கை நிலைப்பாடு. பட் ஆஸ் லாங் அஸ் கவர்னர்ன்ற ஒரு போஸ்ட் இருக்க வரையும் ஒரு மாநிலத்தில் வந்து அரசியல் சட்டப்படி ஒரு உச்சபட்ச அதிகாரத்தோடு இருக்கிறதுனால எல்லாருமே வந்து அவர்கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க, இந்த மாநிலத்தோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது எதிர்கட்சிகள் அதை பண்ணுறாங்க, திமுகவும் நிறைய தடவை பண்ணியிருக்கு. அதனால் வந்து இது மாதிரி பண்ணும்போது வந்து விஜயை பார்த்து நம்ம கேட்குற ஒரே கேள்வி இதுதான். நீங்கள் வந்து ஒரு கட்சி நடத்துகிறீங்க, நீங்கள் கவர்னரை வேண்டாம்னு சொல்கிறீங்க, நீங்கள் கவர்னர்கிட்டே போய் மனு கொடுக்குறீங்க, கவர்னரால் இந்த விஷயத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. கவர்னரே இந்த விஷயத்தில் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கார். ஏன்னா அவருடைய யூனிவர்சிட்டியில் தான் நடந்திருக்கு, அவர் தான் சான்சலரு.
துணைவேந்தர், ஆமாம், துணைவேந்தர் போடலன்றதும் ஒரு பிரச்சனை.
போடலை, துணைவேந்தர் போடலை, பதிவாளரும் அவருடைய இஷ்டத்துக்கு தான் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் அந்த பதிவாளர் நியமித்த பிரைவேட் செக்யூரிட்டி தான் அங்கே 150 பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களோட செயல்பாடு தான் இப்போ கேள்விக்குறியாயிருக்கு. இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா கவர்னரும் ரெஸ்பான்சிபிள், அவர் சான்சலராக யூனிவர்சிட்டியாக இருக்கிறதுனால அவரும் ரெஸ்பான்சிபிள். அவர் கவர்னராக இருந்தும் நீங்கள் கொடுக்குற மனுவில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சான்சலராகவும் அவர் மேலே வந்து குற்றம் சாட்டப்படக்கூடிய நிலையில் இருக்கார். அப்போ நீங்கள் அவர்கிட்ட போய் மனு கொடுக்கல என்ன பிரயோஜனம் இருக்குது?
இல்லை, இப்போ இந்த விவகாரத்தில் அரசாங்கமோ இல்லை காவல்துறையோ அவசரப்பட்டு இந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களை கைது பண்ணனால விஜய் வந்து ஆளுநரை சந்தித்தது வந்தது, அது ஒரு விவாத பொருளாக இருக்கும். இரண்டாவது, அவர் சந்தித்து வெளியே வந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு பத்திரிகையாளர்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் காரை விட்டு இறங்கி டாட்டா காட்டு போயிட்டாரு, அவர் ஒரு எலைட் அரசியல் தான் பண்ணுறாருன்னு விசிகாலாம் குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் பெரிய விஷயமா வர வேண்டியதை இந்த போலீஸ் இந்த கைதுனால அது இந்த விஷயம் அமுங்கி போயிடுச்சா?
இல்லை இல்லை, அது அப்படி அமுக்கினாங்கன்னு சொல்ல முடியாது. பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, இந்த மாதிரி கவர்னர்கிட்ட கொடுத்து ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தெருவில் இறங்கி போராடி இருக்கலாம்னு தான் நான் சொல்கிறேன். ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட எதிர்ப்பு விஷயங்கள் நிறையா இருக்குது. உண்ணாவிரதம் இருக்குது, போராட்டம் இருக்குது, சாலை மறியல் இருக்குதுன்னு பல விஷயங்கள் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று கையில் எடுத்து நீங்கள் வந்து போராடி இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு நீங்கள் களத்துக்கே வரமாட்டேன்றீங்க. நீங்கள் வந்து அம்பேத்கர் விழாவில் தான் கலந்துட்டீங்க. அதுக்கப்புறம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க உங்கள் வீட்டில் கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்தீங்க, நீங்களும் அங்கே போகல. கேட்டால் நான் வந்து சராசரி அரசியல்வாதி மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே வந்து எது சராசரி எது சராசரி இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு வெள்ளம் ஏற்பட்டால் அங்கே போய் பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு பார்த்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லி உண்மையான பாதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிறது பொதுவாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதை நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக தான் பண்ணாங்கன்னா அது உங்களுடைய புரிதல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம்.
இன்னொன்று வந்து நீங்கள் ஆறுதல் சொல்கிறது, நீங்கள் 300 பேரை கொண்டாந்து நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த 300 பேர் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவனா இல்லையான்றது தெரியாது. ஏன்னா உங்கள் கட்சிக்காரன் தான் அவங்கள கூப்பிட்டு வந்திருப்பான். அவன் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவனா அவனுக்கு தெரிஞ்சவனாலும் தெரியாது. அப்போ அந்த ஏரியாவில் போனால் தான் யார் பாதிக்கப்பட்டான் யார் பாதிக்கப்படலன்னு தெரியும். ஸோ அங்கேயே நீங்கள் வந்து சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் வந்து இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் களத்தில் இறங்கி போராடுறாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு நடிகராக இருந்துட்டு நீங்கள் அந்த நடிகர் அந்த கூட்டிலேருந்து வெளியில் வரத்துக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. மக்கள் முன்னாடி நம்ம அடிக்கடி வந்தால் நம்மளுடைய இந்த ஸ்டார் கிளே இது மவுசு போயிடுமோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ அதனால் தேர்தல் போது வந்தால் போகிறோம், அது வரையும் ஒரு அறிக்கை அரசியல், மக்கள்கிட்ட வராத ஒரு விஷயங்களை நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது தவறான ஒரு அணுகுமுறை. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் தெருவில் இறங்கி உங்கள் கேடரோட நீங்கள் தோளுக்கு தோள் நின்று போராட வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த கேடருக்கும் என்ன வேலை இருக்குது ஆக்சுவலாக? அவங்களுக்கு இந்த மாதிரி போராட்டம் போன்ற விஷயங்கள் வந்தால் தானே அவங்களுக்கு ஒரு இன்வால்மெண்ட் வரும் கட்சி மேலே. ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி கொடுத்துட்டு டாட்டா காமிச்சிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதே கிடையாது. நீங்கள் மக்களை தான் சந்திக்கிறது இல்லைன்னா ப்ரெஸ்ஸையாவது சந்திக்கலாம். ப்ரெஸ் மூலமாக நீங்கள் மக்களுக்கு பல விஷயங்கள் சொல்லலாம். பல கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு ப்ரெஸ் ரெடியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் அவங்கள சந்திக்க மாட்டேன்றீங்க. சந்திக்காத போகிறதுக்கான காரணம் என்ன? உங்களுக்கு ஏதாவது பயம் இருக்கா? ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது பயம் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பயப்படுறதுனால தான் சந்திக்கலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எத்தனையோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் நீங்கள் தானாக தானே பேசுகிறீங்க. நீங்கள் இத்தனை வருஷ காலம் சினிமாவில் இருக்கீங்க, பல வசனங்களெல்லாம் வசனங்களை மனப்பாடம் பண்ணி பேசுகிறீங்க, நாட்டு நடப்பை பற்றி பல விஷயங்கள்லாம் நீங்கள் படத்திலே பேசுகிறீங்க. அப்படின்லாம் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? பத்திரிகையாளரோடு டீல் பண்ணுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போது நீங்கள் தன்னுடைய ஸ்டார் என்கிற அந்த செல்வாக்கை வந்து மெயின்டைன் பண்ணணும், நம்ம அடிக்கடி வந்து இப்போ அப்பீர் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுலேயே வந்து நேற்று வந்து தெருவில் இறங்கி அவர் போராடாதது வந்து நிச்சயமாக வந்து ஒரு அரசியல் கட்சின்ற முறையில் அவர் வந்து செய்ய தவறிய ஒரு விஷயமா பார்க்குறேன். கவர்னர்கிட்ட மனு கொடுத்தது ஒரு நல்ல எண்ணமாக இருக்கலாம், அது ஒரு தேவையில்லாத ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு உபயோகம் இல்லாத ஒரு விஷயம். நீங்கள் தெருவில் வந்து இறங்கி உங்கள் கேடரோட கேடராக சேர்ந்து போராடி இருக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷயம் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தது, அப்புறம் பத்திரிகையாளர் சந்திக்காமல் போனது, இந்த விஷயங்கள்லாம் வந்து இப்போது இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணதுனால அது பின்னாடி பின்னுக்கு தள்ளப்பட்டதோ நீங்கள் கேட்குறீங்க. இல்லை, அது ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து எல்லாமே முக்கியத்துவமாக தான் போட்டிருக்காங்க. எல்லா பத்திரிகைகளும் வந்து கவர்னரை சந்திச்சதெல்லாம் போட தான் செஞ்சுருக்காங்க. நம்மளுடைய கேள்வி என்னென்னா, ஒரு எதிர்கட்சி வந்து இந்த மாதிரியான ஒரு ஜனநாயக ரீதியில் ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்களை, இதுனா எமர்ஜென்சியாக, அது எமர்ஜென்சி காலத்தில் தான் நோட்டீஸ் கொடுத்தா பிடிச்சாங்க எல்லாரையும். இது எமர்ஜென்சி அப்படிப்பட்ட இது எதுவுமே இல்லை. இல்லை சென்னை முழுவதும் 144 தடை போட்டிருக்கீங்களா? அப்படியும் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து நோட்டீஸ் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு கட்சிக்காரங்க நாட்டில் நடக்கிற அவலங்களை பற்றி பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்கிறதுல நோட்டீஸ் கொடுக்குறதுல என்ன தப்பு இருக்குது? திமுக கவர்மெண்ட் கொஞ்சம் அந்த அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ப்ளே பண்ணுறாங்களோன்னு தோணுது எனக்கு ஆக்சுவலாக. அது தேவையில்லை. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது ஏற்கனவே இந்த சம்பவத்தில் பல சந்தேகங்கள்லாம் இருக்குது. அதனால் இந்த விஷயங்கள் ரொம்ப பரவாயில்ல பார்த்துக்கணும், கவர்மெண்ட்டுக்கு ஏதோ பெரிய எதிர்ப்பு வந்திருக்கிற மாதிரி தெரியக்கூடாது அப்படின்னா போலீஸ் அதிகாரிகள் நினச்சாங்கன்னா அன்றைக்கி கமிஷனர் வந்து தானாமே இப்போ ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. அதில் வந்து பல சந்தேகங்கள்லாம் நிறைய பேருக்கு எழுந்திருக்கு. கமிஷனர் ஏன் அந்த பேட்டியை கொடுத்தாரு, விசாரணை நடந்துட்டு இருக்கு, பின்னாடி நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட ஒன்றும் இல்லை. அவர் வந்து இந்த ஒரே குற்றவாளி தான் அதில் இருந்திருக்கான்ற மாதிரியெல்லாம் பேசிட்டு போயிட்டார் அவர். ஸோ அதனால் நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் ஜனநாயகத்தில் இதை அனுமதிங்க. அவங்க வந்து ஒரு வன்முறையில் ஈடுபட்டாலோ அல்லது சட்டத்துக்கு மீறி ஏதாவது செஞ்சாலோ நீங்கள் அவங்களை கைது பண்ணலாம். நோட்டீஸ் கொடுக்கறத கூட நீங்கள் வந்து தடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஜனநாயகத்தில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி அதிமுக போராட்டம் கைது, சீமான் இன்னைக்கு தான் வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் இந்த இஷ்யூக்காக, அவங்கயும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவங்களாம் கைது. இப்போ இந்த தொடர்ச்சியாக ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்த விட மாட்டோம் அப்படின்றது வந்து இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்தக்கூடிய விஷயமா இது அமைஞ்சு போகுதா, இல்லை திமுக அரசாங்கம் இதை இந்த போராட்டத்தை வளரவிடக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த அணுகுமுறை தான் கரெக்டுன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காங்களா?
சார், அதாவது உலவாயை மூடினாலும் ஊர்வாயை மூட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த சந்தேகங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அதனால் வந்து இது வந்து திமுக கவர்மெண்ட்டோ கவர்மெண்ட்டில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த போலீஸ் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் அவங்க வந்து ஏதோ இந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றுற மாதிரி நினச்சிட்டு, இல்லை இந்த கவர்மெண்ட்டை நம்ம தான் காப்பாற்றணும்னு நினச்சிட்டு, இல்லை சில விஷயங்கள் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அவங்க நினச்சிட்டு, இல்லை எதிர்கட்சிகளை அடக்கணுன்ற நோக்கத்தில் இதெல்லாம் பண்ணாங்கன்னா இது ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு தான் இது வந்து சங்கடத்தை கொண்டு வரும் கடைசியில். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிப்படைத்தன்மையோட சில விஷயங்கள்லாம் இருக்கணும். அரசாங்கத்தோட காவல்துறையோட புலன் விசாரணை ரகசியமாக நடக்குன்றது வேறு விஷயம். பட் ஆனால் கோர்ட் அன்றைக்கி என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம். நம்ம கோர்ட் எப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டாங்க, நாங்கள் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணோன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க, அதுன்னு ஒரு பெரிய சாதனையாக சொல்லிக்கிறீங்க, அது உங்கள் கடமை தானேன்னு கேட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இன்றைக்கி அந்த எப்படி எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்ற ஒரு விஷயம் வெளில வந்திருக்கு. அது இந்த கவர்மெண்ட்டு மேலே ஒன்றும் குற்றம் இல்லை. அது என்ஐசி வந்து கிளியராக வந்து அதை வந்து டெக்னிக்கல் ஸ்நாகு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே வந்து அந்த சந்தேகங்கள்லாம் கோர்ட்டில் தான் வந்து சரியாகும். ஸோ அதனால் இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கிற இந்த சமயத்தில் வந்து இயல்பாகவே வந்து எதிர்கட்சிகள் போராட தான் செய்வாங்க. அது அவங்கள வந்து நீங்கள் ஒரு போராட்டம்ன்ற போது நீங்கள் அனுமதி இல்லாமல் போராடுறாங்கன்னு அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கூட பரவாயில்ல, நோட்டீஸ் கொடுக்கறத கூட நீங்கள் தடுக்கிறீங்கன்னா அது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது ஆக்சுவலாக.
இன்னைக்கு வந்திருக்க ஒரு வார பத்திரிகையில் கூட அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட தான் அந்த ஞானசேகரன் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் புகைப்படம் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்தது. ஏன் மாசு வந்து இது குறித்து பேசவே இல்லை? அவரை வெளியில் வர்றதுக்கு மேலிடம் வந்து ஒரு தடை விதிச்சிருக்குது, பொது நிகழ்ச்சியில் கலந்துக்க வேணாம்னு சொல்லியிருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது பத்திரிகை செய்தி, அதை நம்ம வந்து ஆதாரமாக வச்சுக்கிட்டுலாம் பேச முடியாது. அப்படின்னாலும் உண்மையிலேயே மாசு அதுக்கு ஒரு விளக்கமோ இல்லை ஒரு அறிக்கையோ கொடுத்துருந்துருக்கலாமே. ஏன்னா திமுகவில் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பெரிய அந்த கருத்து எங்கேருந்து எழுதுன்னா மாசு கூட இருக்க அந்த ஃபோட்டோ தான். இப்போ அது மாசு வந்து ஒரு ஃபோட்டோ புகைப்படம் எடுக்கிறதுன்றது அரசியல்வாதிகள் கூட எடுக்கிறது, அவர் கட்சியில் தான் இருக்கணுமான்னு அவசியம் இல்லை. பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற இடத்துல கூட எடுத்துருந்துருக்கலாம். அது யார் என்னன்றது தெரியுமான்றது விளக்குனா மட்டும்தான் அது நமக்கு தெரிய வரும். ஆனால் மாசு ஏன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஹைகோர்ட்டே கூட அந்த படம் எடுக்கிற விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கல. நிறைய பேர் படம் எடுத்துக்கிறாங்க, நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கலன்னு தான் அவங்களும் ஹைகோர்ட்டுன்னு சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, அந்த ஞானசேகரன் வந்து ஒரு ஹேபிச்சுவலாக அஃபெண்டராக இருக்கான். கடந்த 10 வருஷமாக வந்து பலவிதமான சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டு 6-7 கேஸில் வேறு ஒரு பாலியல் கேஸ் உட்பட ஒரு 6-7 வழிபறி கேஸில் எல்லாத்துலேயும் மாட்டியிருக்கான். அப்படி மாட்டியிருக்கிறவனை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். அவன் என்ன பண்ணுறான், எது பண்ணுறான், என்ன விஷயம், அவன் எப்படி ஒரு ஆக்சஸ் கிடைக்குது அண்ணா யூனிவர்சிட்டியில், அவனுக்கு எப்படி ஒரு ஆக்சஸ் கிடைக்குது அப்படின்றது முக்கியமான விஷயம். அவன் வந்து எப்படி உள்ளே போகிறான், அந்த நேரத்துக்கு அவன் எப்படி உள்ளே போகிறான். ஒரு சாதாரண பசங்க போகும்போது கூட சேர்ந்து பசங்களோட சேர்ந்து போனால் போகலாம் நீங்கள். ஆனால் ஒரு 7:30 மணிக்கும் 8 மணிக்கும் நீங்கள் தனியாக நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னா கண்டிப்பாக கேள்வி கேட்க தான் செய்வான் வாசலில் இருக்கிற செக்யூரிட்டி. அப்போ அவனை வந்து எப்படி விட்டான்? ஆக்சுவலாக முதல்ல அந்த குற்றவாளியை வந்து நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்களா? அவன் திமுகவில் ஒரு தொண்டனாக இருக்கானா இல்லை பதவியில் இருக்கானான்றதுல சின்ன குழப்பம் இருக்குது. ஏன்னா இதே டி ஞானசேகரன் இன்னொருத்தன் அதே கோட்டூர்புரம் 170 வட்டம் வட்டத்தில் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான். அவன் சொல்கிறான் நான் தாங்க நிதி ஞானசேகரன், இவன் கிடையாது, இவன் வெறும் தொண்டன் தான்றாங்க. பட் இவன் வந்து பல பேரோட அந்த திமுக அனுதாபியாக இருக்கலாம் ஒருவேளை, பல பேரோட அவன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்பொழுது இவன் வந்து ஒரு ஹேபிச்சுவலாக ஒரு குற்றவாளியாக இருக்கிறதுனால இவனை வந்து தொடர்ந்து கோட்டூர்புரம் போலீஸ் ஏன் ஃபாலோ பண்ணலை, இவனை எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த காவலாளிகள் இவனை எப்படி ஆக்சஸ் கொடுத்தாங்க, உள்ளே எப்படி அவன் போனான் அவன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்புறம் அங்கே அவன் பேசினது சாரு சொன்னது யார் அந்த சாருன்னு தான் இப்போது ட்ரெண்டாக இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. ஸோ இதில் பல விஷயங்கள் இதில் உள்ளே இருக்கிறதுனால இது டீட்டெயில்டான ஒரு என்கொயரி வந்து இதுக்கு தேவையாக இருக்குது. அதனால் இதில் நடுவில் வந்து இப்போது மாசு மாதிரி ஆட்கள் வந்து உள்ளே வந்து ஏதாவது பேசினாங்கன்னா அது அது இன்னும் மேலும் குழப்பத்தை இன்னும் வளர்க்குன்றதுனால அவரோட கட்சியே வந்து அவருக்கு ஏதாவது அப்படி ஏதாவது இருந்ததுனால் அவர் கட்சியே வந்து நீங்கள் கொஞ்ச நாள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஒரு வேளை. ஏன்னா ஏற்கனவே ரகுபதி பேசிகிட்டு இருக்காரு, கோவி செழியன் பேசிகிட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, சேகர் பாபு பேசிகிட்டு இருக்காரு, நிறைய பேர் பேசுகிறாங்க. அதனால் இவர் நீங்களும் பேச வேண்டாம், ஏன்னா உங்கள் ஏரியா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது, ஸோ கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதனால் வந்து ஏன்னா இதில் வந்து இன்னும் குழப்பத்தை மேலும் குழப்பம் உண்டாக்கக்கூடாதுன்னு ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கலாம், நீங்கள் பேசாமல் இருங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதனால் அவருக்கு வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட இப்போ கைதாக இருக்கிற ஆளோட நேரடியாக தொடர்பு இருக்கா இல்லையான்றதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் அவர் இப்போ அமைதியாக இருக்கான்றது மட்டும் உண்மை, அது வந்து நமக்கு தெரிகிற ஒரு விஷயமா பார்க்குறோம். அதனால் வந்து அது கட்சியோட இன்ஸ்ட்ரக்ஷனாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா இன்னும் குழப்பத்தை மேலும் குழப்பமாக உண்டாக்காமல் நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் முடியட்டும், அவங்க கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுற வரையும் நம்ம அமைதி காக்கலான்ற மாதிரி அவங்க இருக்கலாம் ஒரு வேளை. ஏன்னா இந்த கேஸை வந்து நீங்கள் அப்படியே போக முடியாது. ஏன்னா எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாங்க, யார் ஹைகோர்ட்டு 3 விமன் ஆஃபீஸர்ஸை வச்சு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த எஸ்ஐடி வந்து அவங்க தனியாக இண்டிபெண்ட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அதுவும் 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து அது தவிர நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வேறு வருது, நேஷ்னல் விமன்ஸ் கமிஷன் வேறு வருது, எல்லாருமே இதை மானிட்டர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு முக்கியமான கேஸாக இருக்கிறதுனால எல்லாருமே மானிட்டர் பண்ணுறதுனால இதுலேருந்து யாரும் குற்றவாளிகள் அவ்வளோ சீக்கிரம் தப்பிக்க முடியாது. பலவிதமான ஆங்கிள் இதில் வருது அதில் ஆக்சுவலாக. அதனால் வந்து மேலே வந்து மாசு வந்து பேசி ஏதாவது குழப்பம் வந்துட போதுன்னு கட்சியை அவரை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன் முடியட்டும், ஏன்னா இதில் வந்து நிறைய கேள்விகள் பதில் இல்லாமல் இருக்குது. அதுதான் வந்து இப்போ எதிர்க்கட்சிகள் வந்து அதை எழுப்புகிற விஷயமா பார்க்குறோம் நம்ம. போலீஸ் அதிகாரிகள் எதுவும் கிடையாது, அப்படி கிடையாது, இன்னொருத்தர் மூணாவது ரெண்டாவது மனுஷன் இதில் கிடையாது, ஒரே ஆள் தான் சொன்னால் கூட நம்ம சந்தேகங்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் சந்தேகத்துக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது காவல்துறையோட இன்வெஸ்டிகேஷனை பொறுத்து தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அது எப்படிப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் போகிறது, இவ்வளவு ஏஜென்சிஸ் அதை மானிட்டர் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நியாயமான விஷயங்கள் வெளியில் வரும்னு நம்புகிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அது வரையும் நீங்கள் வாய மூடிட்டுருங்கன்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கலாம், அவரோட மாசுக்கு சொல்லியிருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன்.
அமைச்சர் நீங்கள் சொன்ன மாதிரி ரகுபதி பேசிகிட்டு இருக்காரு, சேகர்பாபு பேசிகிட்டு இருக்காரு, கோவி செழியன் பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர்ன்றனால. கீதா ஜீவன் நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னா, அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்கள், அதிமுகவினர் தனிப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் சுட்டி காட்டி பேசினாலும் நீங்கள் தொடர்ந்து இப்படி ஆர்ப்பாட்டங்கள் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் பெண்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதன் மூலியமாக நீங்கள் வந்து பெண்கள் கல்லூரிக்கு வர்றதையோ படிப்புறதையோ வெளியே வர்றதையோ தடுத்துட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எதிர்கட்சிகள்லாம் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறதோ பெண்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதா?
அப்படிலாம் கிடையாது சார், அதெல்லாம் கிடையாது. இந்த நடந்த கொடுமைக்கு நியாயமான விசாரணை கேட்டு தான் அவங்க போராடுறாங்க. அது வந்து எப்படி மற்ற பெண்களை வந்து படிக்க கல்லூரிக்கு வர முடியாதபடி செய்யும் ஆக்சுவலாக? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏதோ பெண்களுக்கு ஏதாவது இது மாதிரி நடந்ததுன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு கட்சிகள் இருக்குது அப்படின்ற எண்ணம் தான் வரும். இன்னும் கான்ஃபிடன்ஸ் தான் வரும், சும்மா போகாது. போலிய எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே ஒரு பாதுகாப்பு இருக்குன்ற எண்ணம் தான் வருமே தவிர, அதாவது கேள்வி கேட்குறதுக்கு இங்கே ஆள் இருக்கிறதுனால இந்த ஆளுகிற கட்சியும் கூட கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்க காவல்துறையை முடுக்கி விட்டு இது மாதிரி விஷயங்கள் நடக்க முடியாதபடி என்ன பண்ணணுமோ அதுக்கான முயற்சிகளை இறங்கலாம் அவங்க. அதே மாதிரி அதாவது துரதிருஷ்டவசமாக ஏதாவது நடந்துட்டால் அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு எதிர்கட்சிகள் இருக்குன்ற ஒரு எண்ணமும் மக்களுக்கு வரும். ஸோ அதனால் வந்து இதனாலேயே எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துறதுனாலேயே பெண்கள் ஏதோ பயந்து போய் ஐயோ நம்ம போனாலே நமக்கு ஏதாவது ஆகிடும்னு நினச்சினா, அதெல்லாம் இந்த காலத்தில் பெண்கள்லாம் அப்படி இல்லை சார். அவங்களாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. நடந்த கொடுமைக்கு பரிகாரம் வேணும், நடந்த கொடுமைக்கு நியாயமான விசாரணை வேணுன்றதான் இன்றைக்கி இருக்கிற கல்லூரி மாணவிகளோட நோக்கமாக இருக்குது. அதை ஒட்டி எதிர்கட்சிகள் நடத்துகிற இந்த போராட்டத்தினால வந்து யாரும் கல்லூரி மாணவிகள்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்படவும் மாட்டாங்கன்னு தான் என்னுடைய கருத்து. ஆனால் நடத்துறதுக்கான யோக்கியதை வந்து இவங்களுக்கு இருக்கா அப்படின்னு அதிமுகவுக்கு இருக்குன்னா அது ஒரு இது. 200 மாணவிகள் பொள்ளாச்சியில் பாதிக்கப்பட்டாங்க. ஐயோ அண்ணா என்னை விட்டுருங்கோ விட்டுருங்கோன்னு கத்தின குரல்லாம் நம்ம கேட்டோம். நம்ம நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பொள்ளாச்சி மாணவர் அணி செயலாளரை அரெஸ்ட் பண்ணீங்களா? இல்லை சிபிஐ விசாரணைக்கு உடனே ஒத்துனீங்களா? சிபிஐ விசாரணை வேகமாக நடக்குதா? உங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது? ஏன் சிபிஐ விசாரணை வேகமாக நடக்க மாட்டேங்குது? என்ன ஏன் சிபிஐ வந்து இதை வந்து முட்டுக்கட்டை போட்டபடி நிற்க வச்சுருக்காங்க? இது நடந்து எவ்வளோ வருஷம் ஆகுது? அது விசாரணை ஏன் டிலே ஆகிட்டு இருக்கு? கிட்டத்தட்ட 5 வருஷமாக டிலே ஆகிட்டு இருக்கு. என்ன காரணம்? சிபிஐ ஏன் வேகப்படுத்த மாட்டேங்கிறாங்க விசாரணையை? சரி, உங்கள் ஆட்சியில் ஒரு ஐஜி லெவல் 2 ஆஃபீஸர்ஸு, 2 பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கே பாலியல் தொல்லை கொடுத்தாங்களே, அவங்கள என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்து என்ன பண்ணீங்க? நீங்கள் அவங்களுக்கு நல்ல போஸ்டிங் கொடுத்தீங்களோ தவிர வேறு என்ன பண்ணீங்க நீங்கள்?
ஸோ அதனால் எடப்பாடி கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் அந்த 2017லேருந்து 2021 வரையும் நீங்கள் பேப்பர் எடுங்க, எத்தனை பாலியல் ரீதியான விஷயங்கள் நடந்திருக்கு பாருங்கள், எத்தனை பேர் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க பாருங்கள் பப்ளிக் பிளேஸில். சங்கர் கௌசல்யா கொலையெல்லாம் எப்படி நடந்தது, கௌரவ கொலையெல்லாம் யார் பண்ணது, அதெல்லாம் கோகுல்ராஜ் கொலை இது எப்படி நடந்தது. அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, எடப்பாடி வந்து எதிர்கட்சியோட தலைவராக இருக்காருன்றதுனால இப்போ இந்த சம்பவத்துக்கு எதிராக பண்ணுறான்ற வகையில் அந்த வகையில் நம்ம அதை வந்து சரி நீங்கள் பண்ண வேண்டிய உரிமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அதே சமயம் நீங்கள் ஒன்றும் உங்கள் ஆட்சியில் ஒன்றும் பெரிய தேனும் பாலும் ஓடலை, பெண்களுக்கு பெரிய பாதுகாப்பு இங்கே இல்லை. அதனால் நீங்கள் வந்து பேசுறதுக்கான தார்மீக உரிமையை நீங்கள் இழந்துட்டீங்க. இருந்தாலும் இப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறீங்க, அவ்வளோதான். இப்போ தவெக போராடினார்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அவங்க இப்போ தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ட்ராக் ரெக்கார்டு எதுவும் கிடையாது. பட் உங்களுக்கு வந்து ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் பிஜேபியில் சொல்கிறாங்க, பிஜேபியில் கடந்த 2 வருஷமாக பேப்பர் எடுத்து பாருங்கள், எத்தனை பாஜக பிரமுகர்கள் பாலியல் ரீதியான இது வழக்கில் கைதாக இருக்கான்னு பாருங்கள். குறைந்தபட்சம் 10 பேரை நீங்கள் பார்க்கலாம். குறைந்தபட்சம் கடந்த 2 வருஷம் பேப்பர் எடுங்க, தமிழ் பேப்பர் எடுங்க, தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் 10 பேராவது பாஜக சம்மந்தப்பட்ட ஆளுங்க பாலியல் வழக்குகள் இருப்பாங்க. அது வேணால் அண்ணாமலை வேணால் அதை எடுத்து ஒரு தடவை கிளான்ஸ் பார்க்கலாம், 2 வருஷம் பேப்பர் எடுத்து பார்த்துக்கலாம் அது. சரி, ஸோ அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இவங்கெல்லாம் எதிர்கட்சியாக இருக்க அண்ணாமலை வந்து சவுக்கால் அடிச்சுக்கலாம், கரெக்டு. பொள்ளாச்சி வழக்கில் வந்து சிபிஐ வந்து விசாரணை வந்து வேகமாக நடத்தணும்னு இன்னும் 2 அடி கூட அடிச்சிருந்தாருன்னா பெட்டராக இருந்திருக்கும் அவர். ஆக்சுவலாக மத்திய அரசே மத்திய அரசே சிபிஐ சிபிஐ உடனே விரைவுபடுத்தி விசாரணையை அப்படின்னு 2 அடி அடிச்சிருந்தாருன்னா அது வரவேற்கத்தக்கது. எந்த ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான கொடுமை நடந்தாலும் நான் வந்து போராடுவேன் அப்படின்னு காமிக்கிற ஒரு அர்த்தமாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் எடுத்து நான் எனக்கு நானே வருத்திக் கொள்கிறேன்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா அது முருகனுக்காக அடிச்சிக்கிறீங்களா இல்லை வேறு எதுக்காக அடிச்சிங்களா ஒன்றும் தெரியல. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து ஒரு கொடுமையை எதிர்த்து போராடினீங்கன்னா இந்த கொடுமையை மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் நடவடிக்கையே இல்லை. அந்த ஐஜி லெவல் ஆஃபீஸர்ஸ் பாலியல் தொல்லையில் இன்னும் வழக்கு போயின்னு தான் இருக்குது. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அரெஸ்ட் பண்ண சொல்லி கூட இன்னும் ஒருத்தர் வெளில தான் இருக்கார், தண்டனை கொடுக்கப்பட்டு ஒருத்தர் வெளில தான் சார் இருக்கார். சட்டம் எப்படி இருக்குது பாருங்க. ஸோ இதான் நிலைமை இன்னைக்கு ஆக்சுவலாக. அதனால் எடப்பாடி அவர்கள் வந்து எடப்பாடியோ இல்லை வேறு எதுக்கு பாஜகவோ இல்லை அதிமுகவோ அவர்கள் கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு பார்க்கணும். அல்த்ராஸில் என்ன நடந்தது, காஷ்மீரில் ஆசிபாக்கு என்ன நடந்தது, இதெல்லாம் அவங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம எப்படிலாம் நடந்திருக்கேன், நம்ம ஆட்சியில் எப்படி நடந்திருக்கு, டெல்லியில் எப்படி மல்யுத்த வீராங்கனைகள் எப்படி பதக்கத்தெல்லாம் தூக்கி போட்டு பதக்கமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஜ்பூஷனை பற்றி சொல்லிட்டு போனாங்க. பிரிஜ்பூஷன் மேலே நீங்கள் ஒரு கை வச்சிங்களா? எவ்வளவு பெண்கள் வந்து போராடினாங்க மல்யுத்த வீராங்கனைகள், நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் இதெல்லாம் மனசாட்சி இருந்தவங்க யோசிச்சு பார்க்கணும் சார். இந்த சம்பவம் வந்து திமுக கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுன்றதுல அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு அந்த தார்மீக ரீதியிலான உரிமை இருக்கா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும்? இல்லையே.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் ஒரு பூசல் அண்மை காலமாக போயிட்டுருக்குது. கோர்ட்டில் நேற்று அவர் வந்து பேசும்போது, நான் இந்த விஷயத்த சும்மா விட மாட்டேன், நான் ரிட்டையர் ஆனாலும் இந்த கேஸை நான் நடத்துவேன், ஏன்னா அவர் நீ எவ்வளோ காலம் தம்பி இந்த பதவியில் இருப்ப அப்படின்னு கேட்டிருந்தார். நான் அஞ்ச மாட்டேன், ஆனால் என்கிட்ட ஒரு தொழிலதிபர் மூலியமாக சீமான் தூது விட்டார், நான் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் தனிப்பட்ட முறையிலன்னாரு, அதுக்கு நான் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறார். இந்த பிரச்சனையை இன்னும் பெரிதாகுமா? அதாவது ஒரு பக்கம் நான் சட்ட ரீதியாக எடுத்த நடவடிக்கைக்கு நாம் தமிழர் என்னை வந்து தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணாங்க அப்படின்றது வருண்குமார் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் நேற்று அவர் பேசும்போது நாம் தமிழர் சீமான் தனியாக வந்து சந்தித்து நான் மன்னிப்பு கேட்குறேன்னு ஒரு தொழிலதிபர் மூலியமாக எனக்கு தூது விட்டார் அப்படின்னு சொல்லிருக்கிறது. இப்போ இன்னும் என்ன மாதிரியான இந்த காவல் வருண்குமார் வெர்சஸ் நாம் தமிழர் இல்லை சீமானுக்கு என்ன பிரச்சனை எடுக்கும் அது?
இல்லை, அதாவது அவரை பற்றி தனிப்பட்ட முறையில் வந்து இவங்க பேசிட்டாங்க. பிறப்புலேயே அவருக்கு வெறுப்பு இருக்குன்ற மாதிரிலாம் அவர் வந்து அவருடைய குடும்பத்தை பற்றி சரியாக தெரியாமல் நீ தமிழனான்னு கேட்குற அளவுக்கு போயிட்டாங்க. அவர் ராமநாதபுரத்தில் பிறந்து வளர்ந்துருக்கார். அவரை நீங்கள் தமிழனான்னு கேட்குற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. என்ன பிரச்சனைனா, திருவள்ளூரில் அவர் எஸ்பியாக இருந்தபோது ஃபாக்ஸ்கானில் வந்து ஒரு போராட்டம் நடந்தது. அதில் வந்து 9 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சாட்டை துரைமுருகன் ஒரு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு அது பெரிய கலாட்டாகி இதாச்சு. அப்போது அந்த சாட்டை துரைமுருகனை பிடிச்சி உள்ள குண்டாசில் போட்டாங்க. அதுலேருந்து அவருக்கும் அவங்களுக்கும் தகராறு ஆரம்பிக்குது. அப்புறம் சாட்டை துரைமுருகன் வந்து அந்த இதில் விக்கிரவாண்டியில் பேசினார்ல, கலைஞருடைய அந்த ஜாதியை விமர்சித்து பேசினார்ல, அது தொடர்பாக திருச்சியில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவாகி அவரை இப்போ பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு தூத்துக்குடி வரையும் கொண்டு போனாங்க. திருப்பி எட்டுன்னு வந்தாங்க. தூத்துக்குடியில் பிடிச்சி கூட்டின்னு வந்தாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, சாட்டை துரைமுருகனோட செல்ஃபோன்லேருந்து சில டேட்டாலாம் அவங்க எடுத்துட்டாங்க, போலீஸ் எடுத்துட்டாங்க. அதில் சில ஆடியோ லீக்ஸ்லாம் வந்தது. அந்த காளியம்மாளை பற்றி சீமான் பேசுகிற விஷயங்கள், நத்தம் சிவசங்கரனை பற்றி பேசுகிற விஷயங்கள்லாம் அதில் வந்தது. ரொம்ப கட்சிக்காரங்களை பற்றி ரொம்ப டேமேஜிங்காக பேசுகிற விஷயங்கள்லாம் வந்தது. ஸோ அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக போய் தான் அதுக்கப்புறம் சீமான் வந்து வருண்குமாரை வந்து பேச ஆரம்பித்தார் இது மாதிரிலாம். ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, அது போலீஸ் என்ன சொல்கிறாங்க, அந்த திருச்சி சூர்யா கூட அந்த கேசட்டில் வெளியிட்டார். ஸோ அது போலீஸ் தான் திருச்சி சூர்யா கொடுத்துருப்பாங்கன்றது இவங்களுடைய பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்களுக்குள்ள அந்த ரன்னிங் பேட்டில் முதல்லேருந்தே இருக்குது. அதனால் இவர் வந்து அந்த அந்த ஆடியோ கேசட்டு வந்து அந்த டேட்டாவெல்லாம் எடுத்தாங்க சாட்டை துரைமுருகன், அது யார் எடுத்தாங்க எப்படி போச்சு அதெல்லாம் தெரியாது. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா வருண்குமார் தான் பண்ணதான் இவங்க சொல்கிறாங்க, இவங்க தரப்பு சொல்லுது ஆக்சுவலாக. அதனால தான் இந்த மோதல் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்திருக்கு. இந்த மோதலுக்கு நடுவில் அவர் வந்து வழக்கு போட்டார், தெரியும் நீங்கள் என்ன பர்சனலாக அட்டாக் பண்ணீங்க, மான நஷ்ட வழக்குன்னு போட்டார். இவர் வந்து தூது விட்டார் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அதுக்கு இன்னும் இவர் சீமான் பதில் சொல்லலை. இவர் உண்மையிலேயே வருண்குமாரை வந்து இருக்கிறது உண்மையாக இருந்தால், இல்லை அவரோட வழக்கை சந்திக்கிறதுக்கு இவர் ரெடியாக இருந்தார்னா இவர் தூது விட்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பொது வெளியில் சொல்கிறார், தூது விட்டார் சொல்கிறார். இன்னும் கொஞ்சம் நெருக்கி கேட்டால் யார் தூது வந்ததுன்னு கூட சொல்லுவார் போல இருக்கு அவர் ஆக்சுவலாக. அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற தகராறு வந்து வருண்குமார் அது விடுறதா இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் பேசிட்டார். ஒரு போலீஸ் ஒரு அதிகாரி வந்து கொஞ்ச நாள் தான் பதவியில் இருப்பார், 30 வருஷம் இருப்பார், அதுக்கப்புறம் போயிடுவார். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். யார் நாளைக்கு என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. நான் இன்னும் அடுத்த 10 வருஷம் கழிச்சு சீமான் எந்த பொசிஷனில் இருப்பார், இல்லை வருண்குமார் எந்த பொசிஷனில் இருப்பார் தெரியாது. நேற்று இது நடந்துட்டு இருக்கும்போதே அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் வாங்கிட்டு டிஐஜியாக வந்துட்டார். இன்னும் 10 வருஷம் கழிச்சு அவர் டிஜிபி லெவலில் கூட வந்துடுவார், சொல்ல முடியாது. ஸோ இது 10 வருஷம் கழிச்சு சீமான் எந்த லெவலில் இருப்பார், ஒரு அரசியல்வாதி நமக்கும் தெரியாது, அது எப்படி போகும்னு தெரியாது. ஸோ பாயிண்ட் என்னென்னா, இன்றைக்கி லெவலில் வந்து ஒரு தூது விட்டுருக்காருன்ற விஷயம் இருக்குல்ல, அது வந்து முக்கியமான விஷயம். அது வந்து சீமான் இதுவரையும் மறுக்கலை. இப்போ வழக்கை சந்திக்கிறதுக்கு சீமான் ரெடியா இல்லையா, அவருக்கு வந்து நம்ம ரொம்ப அதிக வருஷமாக பேசிட்டோம்னு நினைக்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. ஸோ இனிமேல் பொறுத்து இருந்தால் பார்க்கணும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மோதல் என்ன மாதிரியான ஒரு வடிவம் எடுக்குதுன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
நன்றி சார். மற்ற நேரங்களில் சந்திப்போம்.